ஆகிவிடுவான். அப்ப எனவே தொழுகை என்பதனுடைய அந்த மகத்துவம் தெரிந்த ஒரு மனிதன் அப்படி தெரிந்தும் தொழுகை விடுவானாக இருந்தால் அவனுடைய பார்வையிலே ஏனைய இபாதத்துக்கள் எல்லாம் அதை விட பெருமதி அற்றதாக அவன் பார்ப்பான். அதே நேரம் அதற்கு பெருமானத்தையும் கொடுக்க மாட்டான், அதை பாழ்படுத்தக்கூடியவனாக அவன் மாறிவிடுவான் என்பதை இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சுருக்கமாக அழகாக சொல்கின்றார்கள். எனவேதான் அல்லாஹு தாலா தொழுகை பற்றி சொல்கின்ற பொழுது நாம் யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். எல்லா மனிதர்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அல்லாஹ் தொழுகையை வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா குறித்த நேரத்திலே தொழுவதை அல்லாஹு தாலா விரும்புகிறான். அதே மாதிரி அல்லாஹு தாலா நீங்க என்னிடம் உதவி தேடுங்கள் என்று சொல்கின்ற பொழுதும் அல்லாஹ் தொழுகையை அங்கே சொல்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் தொழுகை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடம் நீங்கள் உதவி தேடுங்கள். இஸ்தஈனு பிஸ்ஸப்ர், சபர்னா பொறுமை, வஸ்ஸலா தொழுகை கொண்டு, வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, சபர் பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் நீங்கள் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். அப்ப எனவே அல்லாஹ் தாலா தொழுகையை தன்னிடம் உதவி தேடுவதற்குரிய ஒரு அடிப்படையாகவும் ஆக்கி வைத்திருக்கிறான். அதே நேரம் அல்லாஹ் தாலா சொல்கின்றான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். தொழுகை என்பது மானக்கேடான விஷயங்கள், பாவமான காரியங்களில் இருந்து ஒரு மனிதனை தடுக்கக்கூடியதுதான் தொழுகை என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான். எனவே தொழுகையில் பொடுபோக்கு என்பது அது நிஃபாக், நல்லா புரிஞ்சு கொள்ளணும், நயவஞ்சகத்தனத்தை காட்டுகிறது. நாம பேசலாம், சிந்திக்கலாம், நாலு பேருக்கு உபதேசம் செய்யலாம், நல்ல ஒரு எழுத்தாளராக, சிந்தனையாளராக, பேச்சாளராக இருக்கலாம். ஆனால் தொழுகையிலே பொடுபோக்கு இருந்தால் எங்களிடத்திலே மறைமுகமாக நயவஞ்சகத்தனம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றா நயவஞ்சகர்களுக்கு தொழுகை என்பது கஷ்டமான ஒன்று. இன்னல் முனாஃபிகீன், முனாஃபிக்களை பொறுத்தவரையில அவர்கள் காமு இல ஸலாத்தி காமு குசாலா, அவர்கள் வைதா காமு இல ஸலா, அவர்கள் தொழுகைக்காக, வைதா காமு இல ஸலாத்தி, தொழுகைக்காக அவர்கள் எழும்பினால், தொழுகைக்காக அவர்கள் நின்றால், அவர்கள் தொழுகையிலே சோம்பல்தனமாக, குசாலா, சோம்பேறிகளாக நிற்பார்கள். அப்ப ரெண்டு விஷயம் இதுல வருது. ஒன்று, தொழுகை அவர்களுக்கு பாரமாக இருக்கும். சுபுடைய இஷாவுடைய தொழுகை என்பது அவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதே மாதிரி தொழுகையில் நின்றாலும் அல்லாஹ்வுடைய சிந்தனை இருக்காது. அதிலே இருந்து கொண்டு அவர்கள் ஒரு சோர்வாக உற்சாகமாக இருக்க மாட்டார். தன்னுடைய ரப்போடு பேசுகிறேன், தன்னுடைய ரப்போடு உரையாடுகிறேன், என்னுடைய ரப்போடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்ற உணர்வு இல்லாமல் அவர்கள் வெறுமனை பொடுபோக்கோடும் அதே போன்று சோம்பேறித்தனத்தோடும் சிந்தனைகளை வேறு பக்கம் திசை திருப்பியவர்களாகவும் இருப்பார்கள் என்பதாக முனாஃபிக்களை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான். எனவே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படையான அம்சம் என்னவென்றால், நாங்கள் முஃமின்களாக இருந்தால், நாம் முஸ்லிமாக இருந்தால், என்னுடைய அடிப்படையான என்னுடைய முகவரி என்பது இந்த தொழுகை. இந்த தொழுகையை நாம் எப்பொழுதும் கண்ணும் கருத்துமாக நாங்கள் பேணி வர வேண்டும். நாம் நஃபிலான வணக்கங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம், நஃபிலான வணக்கங்களை தேடி தேடி செய்கின்றோம். அதே போன்று பரலான தொழுகைகளை நாம் அந்த நேரத்திலே தொழ வேண்டும். அதாவது அஸ்ஸலாத்து அலா வக்திஹான்னு சொன்னா அந்த தொழுகையை அதனுடைய ஆரம்ப நேரத்திலே நாம் தொழுது விட வேண்டும். நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, துஹருடைய தொழுகை அசருக்கு கொஞ்சம் முன்னாடி, அசருடைய தொழுகை மகரிபு கொஞ்சம் முன்னாடி, மகரிபுடைய தொழுகை இஷா கொஞ்சம் முன்னாடி, ஏன்னா ரெண்டு தொழுகை சேர்த்து தொழுகிறது. அப்ப பிற்படுத்த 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 நாம் அந்த அல்லாஹ்வினுடைய அன்பை பெற்றுத்தரக்கூடிய தொழுகையிலிருந்து நாம் கடமைக்காக செய்கின்றோம் என்ற அந்த எல்லைக்கு வந்து விடுகிறோம். ஏன் தொழுகிறோம்? கடமை முடிச்சிடணும். இப்ப இன்றைக்கு நாங்க என்ன நினைக்கிறோம்னா, தொழுகை என்பது நமக்கு அல்லாஹ் தந்த கடமை என்று நினைத்து அந்த கடமையை நாம் செஞ்சுட்டு போறோம். கடமைன்னு சொன்னா இப்படி உதாரணமாக அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுத்தரக்கூடிய தொழுகையா, அல்லது அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக வேண்டி ஏதோ ஒரு கடமைக்காக முடிச்சிட்டு போறதா? மூமின்களை பற்றி சொல்கின்ற பொழுது அவர்கள் தொழுகையில எப்படி இருப்பார்கள் என்றால் அவர்கள் அல்லாஹோடு பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். உதாரணமாக சாதாரணமாக எங்களுடைய ஊர்கள் எடுத்துக்கொண்டா ஒரு பெரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்களை நாங்கள் சந்திக்க போற பொழுது நாங்கள் எந்த அளவு கண்ணியத்தோடும் கௌரவத்தோடும் அழகான ஆடை அணிந்தும் வாசனை திரவியங்கள் பூசியும் அப்படி நாங்கள் போவோம். அதே நேரம் வந்து டைம் எடுத்து அதுக்கு முன்னால புக் பண்ணி டைம் எடுத்து நாங்கள் சந்திக்க போறோம். ரப்புல் ஆலமீன் சொல்றான், நீங்க எந்த நேரமும் என்ன சந்திக்கலாம், எந்த நேரம் நீங்க என்னோட பேசலாம் என்று ரப்புல் ஆலமீன் எதிர்பார்த்திருக்கின்றான். அப்ப அந்த நேரத்தில் நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னால், நாங்க பொழுதுபோக்காளர்களாக தொழுகையில தான் நாம் எல்லாவற்றையும் சிந்திக்கக்கூடியவர்களாக. எப்படின்னு சொன்னா தொழுகையில தான் எங்களுக்கு எல்லா யோசனையும் வருது. அது நாங்க என்ன என்ன சிந்தனைகள், என்ன என்ன யோசனைகள், நாங்க எங்களை காணாம போன பொருட்களாக இருக்கலாம், அல்லது நாங்க ரோட்ல பாதையில கண்ட காட்சிகளாக இருக்கலாம், அல்லது நாங்க 5 நாளைக்கு முன்னுக்கு 10 நாளைக்கு முன்னுக்கு நாங்க பார்த்த காட்சிகளாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு சினிமாவாக இருக்கலாம், அல்லது ஆடல் பாடலாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு காட்சியாக இருக்கலாம். எல்லாமே என்ன தொழுகையில தான் வருகிறது. அப்ப எனவே எப்படிப்பட்ட ஒரு தொழுகை நாம் தொழுது கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு, தொழுகையை நீ குறித்த நேரத்திலே தொழ வேண்டும். எப்படி சொல்லி கொடுக்குறாங்க? குறித்த நேரத்திலே தொழுகிறது தான் அல்லாஹ்வுக்கு மிக மிக விருப்பமான அமல் என்பதாக அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. அதே நேரம் இன்னும் ஒரு விஷயத்தை நாங்க புரிஞ்சு கொள்ளணும் அன்புக்குரிய சகோதரர்களே. யார் ஒரு மனிதன் தொழுகையில பராமுகமாக அல்லாஹ்வுடைய சிந்தனை விட்டும் தூரமாக ஆகி தொழுகையை புறக்கணிக்க, ரெண்டு விதமாக தொழுகையை புறக்கணிப்பான். ஒரு மனிதன் ரெண்டு விதமாக தொழுகையை புறக்கணிப்பான். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. ரெண்டு விதமாக ஒரு மனிதன் தொழுகையை புறக்கணிப்பான். ஒன்று, தொழக்கூடிய அந்த குறித்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு விதியாக்கி இருக்கின்ற அந்த குறித்த நேரத்தில் தொழாமல் தொழுகையை பாழ்படுத்துவது. அதுல அதை வந்து ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, தொழாமே விட்டுருவாங்க. நிறைய பேருக்கு தொழுகையே இல்லை, அவங்க ஜும்மாவுக்கு மட்டும் தான் முஸ்லீம், அவங்க ஜும்மாவில மட்டும்தான், ஜும்மா தொழுகை மட்டும் தான் அவங்களுக்கு இருக்குது. ஆனா அந்த நேரத்துல என்ன செய்வாங்கடா, எல்லா தொழுகையும் விட்டுருவாங்க, ஜும்மாவுக்கு மட்டும் வருவாங்க. இது ஒரு விஷயம். அதே இதுல ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், அவர்கள் விட்டு விட்டு தொழுவாங்க, விட்டு விட்டு தொழுவாங்க. அப்படியும் என்ன செய்வாங்க, தொழக்கூடியவர்கள் இருப்பாங்க. லோஹரை தொழுவாங்க, மாரிவை தொழுவாங்க, அசரை விட்டுருவாங்க, மாரிவை தொழுவாங்க, இஷா விட்டுருவாங்க, இஷா தொழுவாங்க, சுபுவை விட்டுருவாங்க. இப்படி விட்டு விட்டு தொழக்கூடியவர்கள். அதே மாதிரி இன்னும் ஒன்று இருக்குது என்று சொன்னால், தொழுகையை மூன்றாவது நேரம் தவறி தொழக்கூடியவர்கள், நேரம் தவறி தொழக்கூடியவர்கள். நேரம் தவறினா எப்படி? இப்ப லோஹருடைய தொழுகை அசர்ல தொழுகிறது, அசருடைய தொழுகை மகரிபுக்கு தொழுகிறது, மகரிபுடைய தொழுகை இஷாவில தொழுகிறது, இப்படி தொழுகையை பாழ்படுத்தக்கூடியவர்கள் நேரடியாக. இது முதலாவதுல உள்ள மூன்று வகையினர். முதலாவதுல உள்ள மூன்று வகையினர் தொழுகிறதே இல்லை, ஜும்மாக்கு மட்டும் தொழுவாங்க, அல்லது ஜும்மாவும் தொழுகிறது இல்லை. அப்படி சிலவங்க பெருநாள் மட்டும்தான் வருஷத்துல 2 தொழுகை தொழுவாங்க, நோம்பு பெருநாள் 5 பெருநாள், அது மாதிரி ஜும்மா தொழுகிறவங்க, இந்த மாதிரி ஒரு வகையினர். ரெண்டாவது வகையினர் என்ன செய்வாங்கண்டா, தொழுகையை விடுவாங்க. லொஹரை தொழுவாங்க, அசரை விடுவாங்க, அசரை விடு தொழுவாங்க, மகரிபை விடுவாங்க, மகரிபை தொழுவாங்க, இஷா விடுவாங்க, இஷா தொழுவாங்க, சுப விடுவாங்க. இப்படிப்பட்டவங்க இருப்பாங்க. மூன்றாவது வகையினர் எப்படிப்பட்டவங்கண்டா, லுஹரை வந்து அசருடைய நேரத்தில் தொழுவாங்க, அசரை வந்து மகரிபுடைய நேரத்தில் தொழுவாங்க. இப்படி பாழ்படுத்தக்கூடியவர்கள் முதலாவது வகையில உள்ள மூன்று வகையினர். ரெண்டாவது, தொழுகைக்கு தக்பீர் கட்டுனா தொழுகையில அந்த அல்லாஹ்வுடைய சிந்தனை விட்டும் தூரமாகி தொழுகையை புறக்கணிக்கக்கூடியவர்கள். இப்ப நாங்க யோசிச்சு பார்க்கணும், மனிதன் அடிப்படையில் நம்ம கஷ்டப்பட்டு அல்லாஹ்